கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலை நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மதுரை சிவகங்கை மண்டல செயலாளர் malin அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டு அரசியல் களம் நாளுக்கு நாள் வந்து சூடி பிடித்து கொண்டே இருக்கிறது. குறிப்பாக அந்த பாஜகவினர் வந்து அனுதினமும் பல்வேறு போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்க திமுக அரசை கண்டித்து. இதனிடையே வந்து பார்த்தோம்னா பாஜகவுடைய மூத்த தலைவராக கூடிய h raja அவர் வந்து தமிழ்நாட்டில் வந்து இந்த மாதிரியான சாதிய பிரச்சனை இருக்கு, ஆணவ படுகொலை நடக்குதுன்னா அதுக்கு thirumavalavanும் சுபவீர பாண்டியன் தான் காரணம்னு ஒரு கருத்தை சொல்லியிருந்தாங்க. இந்த கருத்து வந்து தற்போது பேசுபொருள் ஏற்படுத்தியிருக்கு. இந்த சம்பவத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
நீங்க யாரை மூத்த தலைவர்னு சொல்றதுன்னு தெரியல எனக்கு. h raja தமிழ்நாட்டில் மூத்த தலைவரா?
இல்லை பாஜகவில்
அவர் பாஜக தலைவர்லாம் கிடையாது. இன்றைக்கு பாஜகவில் பொறுப்பு இல்லாமல் ஒருவர் இருக்காருன்னா h raja தான். அவர் பொறுப்பே கிடையாது. எல்லாத்துலயும் கட்சியில் இருக்க ஒரு பொதுக்குழு ஒரு முன்னாள் அப்படின்னு இருப்பாங்க, அந்த மாதிரி தான் h raja. ரெண்டாவது, ஆணவ படுகொலைக்கெல்லாம் காரணம் தலைவர் எழுச்சி தமிழரும் சுபவீரபாண்டியன் சொல்றது மிக மிக அயோக்கியத்தனமான பேச்சு. அவர் h raja வந்து இன்றைக்கு நேற்றைக்கு பேசல, அவர் தொடர்ச்சியா விடுதலை சிறுத்தைகளை காரணம் பண்றாரு. நான் என்ன ஒரு கேள்வி கேட்கிறேன்னா, ஆணவ படுகொலைக்கெல்லாம் விடுதலை சிறுத்தைகள் காரணம் தலைவர் எழுச்சி தமிழர் காரணம் சொல்கின்ற h raja, ஆணவ கொலை செஞ்சான்ல yuvaraj, கோகுல் ராஜா கொலை செஞ்சால ஆணவ கொலை, அப்ப அந்த கொலையை h raja ஆதரிக்கிறாரா? அந்த படுகொலைக்கு h raja பாதுகாப்பு கொடுக்குறாரா? அவனுக்கு பாதுகாவலர் h raja உருவாக்குறாரா யுவராஜாக்கு? ரெண்டாவது, உடுமலைப்பேட்டை சங்கரை படுகொலை செஞ்சாங்கல்ல, கௌசல்யா வெட்டினாங்கல்ல, அந்த வெட்டின சாதி வீரி கும்பல்களுக்கு h raja ஆதரவா இருக்காரா, பாதுகாப்பு கொடுக்குறாரா அப்படின்னு பதில் சொல்லணும்ல. ஏனென்றால் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் தொடர்ந்து மனிதநேயத்தை கற்பிக்கின்ற ஒரு இயக்கமா இருக்கு, புரியுதுங்களா? ஒரு பேர் இயக்கம். தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் எந்த இடத்திலும் காதல் திருமணத்தை செய்வதை நின்று ஊக்குவிச்சது கிடையாது. அப்படி ஒரு புகைப்படத்தை காட்டுங்க. அவர் நின்று திருமணம் பண்ணிப்பார்ல, அத்தனை திருமணங்கள் நிச்சயிக்கப்பட்ட திருமணங்கள். அதுக்காண்டி விடுதலை சிறுத்தை காதலருக்கு எதிரி கிடையாது, காதலுக்கும் எதிரி கிடையாது. காதலர்கள் வாழ்க, காதல் வாழ்க என்று சொல்றான். சமீபத்துல கூட ஒரு 3 நாட்கள் முந்தி இலவந்திகை திருவிழா. அந்த இலவந்திகை என்னன்னா வந்து காதலர் கொண்டாட்டம் தான் அந்த விழாவின் பேரே. அதனால் விடுதலை சிறுத்தை கட்சி என்றைக்கும் இந்த h raja, Ramadoss போன்றவங்க சொல்றாங்கல்ல நாடக காதல், இந்த நாடக காதலை நாங்கள் ஊக்குவிக்க மாட்டோம்.
இல்லை அப்ப ஏன் அவங்க இந்த மாதிரியான கருத்தை பேச வராங்க?
இல்ல அவங்களுக்கு இதுதான் தமிழ்நாட்டை ஒரு அரசியல் பண்ணணும், தமிழ்நாடு டார்கெட் பண்ணாரு. இப்ப எச் ராஜாக்கெல்லாம் மீடியா போக்கஸே கிடையாது கொஞ்ச நாளா. ஏன்னா அவர் ஹைகோர்ட் ஆகுது அதாவதுன்னு சொன்னாரு. அது சொன்னதுல இருந்தே நீதிமன்றத்துல மன்னிப்பு கேட்டு வாயை மூடி அதை மூடி கிடந்தான் வீட்டுல h raja, வாயையும் அதையும் மூடி வீட்டுல கிடந்தான். ஆனா இன்னைக்கு நாய் தெருநாய் போய் குலைக்கிற காரணம் என்ன?
இன்னைக்கு தெருநாய் குலைக்குதுல, தெருநாய் குலைக்க காரணம் என்னன்னா அவன் வந்து தன்னை வந்து ஒரு விளம்பரப்படுத்திக்கிறான். மீடியா போக்கஸ் கிடைக்கும்ல. இப்ப தலைவர் எழுச்சி தமிழரை பேசுனா ஒரு மீடியா கவரேஜ் கிடைக்கும். அப்ப அதுல வந்து கட்சிக்குள்ள ஒரு முக்கியத்துவத்தை நம்ம பெற்றுக்கலாம். கட்சிக்குள்ள நம்மளும் ஒரு ஆளா இருக்குன்னு காட்டணும்ல. இப்ப நானும் ஜெயிலுக்கு போறேன், நானும் ஜெயிலுக்கு போறேன்னு சொல்லி வடிவேல் மாதிரியே வந்துட்டு நானும் பேசுறேன் நானும் பேசுறேன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காப்ல. அப்ப இந்த மாதிரி அயோக்கியத்தனமான பேச்சு தென் மாவட்டத்துல பதட்டத்தை உண்டாக்குன்னு சொல்றேன். பதட்டம் உண்டாக்குது. ஏன்னா வந்து எச் ராஜா பிற்படுத்தப்பட்ட இளைஞர்களை எல்லாம் கொலைவெறி தாக்குதல் பண்றதுக்கு தூண்டுறாரு.
இல்ல, சாதாரண ஒரு கருத்து அது கொலைவெறி தாக்குதல் அளவுக்கு முடிச்சு போடலாமா?
கண்டிப்பாங்க, கட்டாயம். ஏன்னா வந்து இவர் வன்மம் பேசுறதுக்குல ஆணவ படுகொலைக்கெல்லாம் காரணம் thirumavalavan தான் அப்படின்ற வார்த்தை இருக்குல்ல, அந்த வார்த்தை பிற்படுத்தப்பட்ட உழைக்கின்ற மக்களை என்ன செய்யும்? தான் வீட்டு பெண்களை, தான் வீட்டு குழந்தைகளை thirumavalavan அவர்கள் லவ் பண்ண சொல்றாரா அப்படின்னு தான் பார்ப்பாங்க. புரியுதா உங்களுக்கு? விடுதலை சிறுத்தைகளும் தலைவர் எழுச்சி தமிழரும் எந்த இடத்திலும் காதல் செய்யும் சொல்லவே இல்லை. ஆனா காதல் என்பது இந்த மண் தோன்றி கல் தோன்றுன்னு சொல்றாங்கல்ல, மூத்த குடி தமிழ் குடின்ட்டு, அதே மாதிரி இந்த இனம், இந்த மனித இனம் என்னைக்கு தோன்றுச்சோ அன்னைக்கு காதல் தோன்றுச்சு. புரியுதுங்களா? அப்ப காதலுக்கும் விடுதலை சிறுத்தை சம்பந்தமே இல்லை. மனித இனம் தோன்றல இருந்து இன்றைக்கு வரைக்கும் காதல் இருந்துகிட்டு இருக்கு.
ஆனா இந்த மாதிரியான ஒரு கருத்து வந்து திட்டமிட்டே பார்த்தோம்னா விசிகாவை நோக்கி, குறிப்பா பார்த்தோம்னா நான் thirumavalavan நோக்கியே ஒரு கருத்து வந்துகிட்டே இருக்கு ஒரு ஒரு காலகட்டத்திலையும்.
இல்ல, அவர் இப்ப எச் ராஜா மட்டும் கிடையாதுங்க. சில சங்கி கூட்டங்கள், சில முற்போக்குத்தனமாக பிற்போக்குத்தன அரசியல் பேசுகிறவர்கள், ஏன்னா வந்துட்டு சாதியவாதிகள், இவர்கள் எல்லாமே என்னன்னா வந்து தலைவர் எழுச்சி தமிழர் காரணம் பண்றதுக்கு இந்த எலெக்ஷன் நேரத்தில் வருவாங்க. இந்த 2026 எலெக்ஷனுக்கு இன்னும் 10 மாதங்கள் இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த 10 மாதத்துக்குள்ள ஏதாவது அரசியல் பண்ணி விடுதலை சிறுத்தை டேமேஜ் பண்ணணும். காதல் சொன்னா மக்கள் நம்புவான், எளிய மக்கள் நம்புவான், சாமானிய மனிதன் நம்புவான். இந்த மாதிரி காதலுக்கு ஊக்குவிக்கிறாங்க. அவரே சொல்றாரு, கிட்டப்பா காலத்துல காதல் பண்ணாங்க, தியாகராயர் பாதர் காதல் பண்ணாரு அப்படின்ட்டு அவரே நிறைய பேரை சொல்லி எடுத்துக்காட்டா உதாரணம் சொல்றாரு. அந்த அம்மா பேர் வந்து ஒரு அம்மா பேரை சொல்லி சொல்றாரு. அந்த அம்மாலாம் காதல் KP Sundarammal அவங்கெல்லாம் காதல் பண்ணி திருமணம் பண்ணாங்கன்னு சொல்றாரு. இப்ப அவரே சொல்லிட்டு அவரே இது நாடக காதல்ன்றாரு. அன்னைக்கெல்லாம் யாரும் அருவா எடுத்து வெட்டல. நான் என்ன சொல்றேன்னா, அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி, அன்றைக்கு தெரியாம இருந்துச்சு காதல் ஆணவ படுகொலைகள். இன்றைக்கு வெளியே தெரியுது. காரணம் சோசியல் மீடியா, ஊடகங்கள். இன்னைக்கு ஒரு நொடியில எங்க நாச்சூர் கிராமத்துல சாதிய வன்கொடுமை நடந்தா அரை மணி நேரத்துல பறந்துருது தமிழ்நாட்டுல.
இல்ல, இந்த மாதிரியான ஒரு அரசியல் விதைத்ததுக்கெல்லாம் ராமதாஸ் காரணமா நம்ம பார்க்க முடியுமா?
கட்டாயம். ஏன்னா அவர் தான் விதை போட்டவர். மருத்துவர் ராமதாஸ் தான் அனைத்து சாதி கூட்டமைப்பு உருவாக்குனார்ல.
இளவரசன் திவ்யா காதல் படுகொலைக்கு பிறகு அந்த சூழல்ல நாயக்கங்கோட்டை எரிக்கப்பட்ட பிறகு அனைத்து சாதியினர் கூட்டமைப்பு உருவாக்குனார். அப்ப அனைத்து சாதியினர் கூட்டமைப்புனா பிற்படுத்தப்பட்ட பெரும் முதலாளியை கொண்ட கட்சியாக ஒரு இயக்கமாக உருவெடுத்தாரு. அது வெற்றி பெறல. அது வன்னியர் மக்களை ஏத்துக்கல. சொந்த சாதி மக்களை மருத்துவர் ராமதாஸ் அவர்களை ஏற்றுக்கொள்ளல, தூக்கி எறிஞ்சிட்டாங்க. இன்னைக்கு அவர் அம்பலப்பட்டு போய் நிற்கிறாரு. புரியுதுங்களா? அவர் சொந்த சமூகத்துல இருக்க நாம் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் அண்ணன் வேலுமுருகனை ஏற்றுக்கொள்ளல அவரை, அவருடைய பேச்ச. அப்ப தன் சொந்த சமூகத்தால் புறக்கணிக்கப்பட்டு இன்றைக்கு அனாதையாக நிற்கின்றதான் பாட்டாளி மக்கள் கட்சி பாமக. அதே மாதிரி தமிழ்நாட்டு அரசியலில் அனாதையாக கிடந்தவன் தான் எச் ராஜா. தன் சொந்த கட்சியினரால் புறக்கணிக்கப்பட்ட நபர் தான் எச் ராஜா. வாய் பேச்சு இருக்குல்ல, இந்த என்ன சொல்றதுன்னா, தெருவுல நாய் குலைச்சிக்கிட்டே இருக்கும், சொறி நாய். சில சொறி நாய் குலைச்சிக்கிட்டே இருக்கு நைட்டும் பகலுமா. அதை யாருமே கண்டுக்க மாட்டாங்க. என்னன்னா அது பாவம், அந்த நாய், அது பொழப்புங்க, அது வேற வழி இல்லைங்க. பசியில குலைச்சா ரெண்டு எலும்பு துண்டு போடலாம், வெறியில குலைச்சா என்ன செய்ய முடியும்?
இல்ல, இந்த அளவுக்கு வந்து அவரை இழிவுபடுத்தலாமா?
இழிவுபடுத்தல. விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் எழுச்சி தமிழரை அவதூறு பேசுறாருல. சரி, அவதூறு தாண்டி என்ன சொல்றாருன்னா, மிக கீழ்த்தரமான பேச்சுங்க, மரியாதை குறைவு பேச்சுங்க. அவன் இவன் என்ன வார்த்தைங்க? நான் கேட்கிறேன், எச் ராஜா நீ யாரான்னு கேட்ட என்ன ஆகும்? எச் ராஜா இவன் யாரு? தமிழ்நாட்டுக்காரன் இவன் தமிழனா? பீகாரி, உனக்கு என்ன இங்க வேலை? எச் ராஜா பீகாரி, தமிழ்நாட்டுல என்ன வேலை கேட்டா நான் காரைக்குடிக்காரங்கிற. காரைக்குடிக்காரன் காரைக்குடியில அவன் வார்டுல, எச் ராஜா இந்த வார்டுல ஒத்த ஓட்டு கூட வாங்கல. சட்டமன்ற தொகுதி நின்றாருங்க, நின்று அவர் வார்டுல ஒத்த ஓட்டு ரெண்டு ஓட்டு வாங்கியிருக்காரு. அப்ப உன் வார்டுல அவனுக்கு ஓட்டு போடல, உன் பொண்டாட்டி உன் பிள்ளை ஓட்டு போட தெரியல, புரியுதுங்களா? அப்ப நீ என்ன அரசியல் பேசுற? நீ யார பேசுற? தமிழ்நாட்டு அரசியல் கருத்திலா பேசு, கருத்தில விமர்சனம் பண்ணு. விடுதலை சிறுத்தைகள் தவறு பண்றாங்களா கேள்வி கேளு, தப்பு இல்ல. ஆனால் அவதூறு பரப்பக்கூடாது. அவதூறு தாண்டி தனி மனித தாக்குதல் இருக்குல்ல, ஒழுங்கினம் என்ன பேசக்கூடாது, ஒழுங்கினம் இல்லாமல், புரியுதுங்களா? அப்ப நீ பேசுற பேச்சு எப்படி இருக்குன்னா, பிற்படுத்தப்பட்ட இளைஞர்களை வன்முறை பாதைக்கு தூண்டி விடுற. அருவா எடுத்து வெட்டுறான் வைக்கிறான், thirumavalavan வந்ததுக்கு பிறகுதான் அருவாலாம் எடுக்கிறான் வைக்கிறான். இது என்ன வார்த்தை? விடுதலை சிறுத்தைகள் இன்றைக்கு வரைக்கும் எந்த சமூகத்திற்கும் எதிராக ஒரு சின்ன கீறல் கூட செஞ்சது கிடையாது. இன்றைக்கும் தமிழ்நாட்டில் அனைத்து கட்சி கொடிகளும் பறக்குது. எங்கனாச்சும் விடுதலை சிறுத்தை கட்சி போய் ஒரு நிர்வாகி போயோ இல்ல கட்சியின் ஒரு உறுப்பினர் போயோ ஒரு கொடி மரத்தை உடைச்சாங்க, ஒரு கொடியை வந்து அப்புறப்படுத்தினாங்க கிடையாது. விடுதலை சிறுத்தை நிர்வாகி எங்கேயும் போய் மற்ற தலைவருடைய சிலையை அவமரியாதை செய்தாங்க, இல்ல அவமதிப்பு செய்தாங்க, இல்ல சிலையை சேதப்படுத்தினாங்கன்னு எங்கேயும் கிடையாது.
புரியுதா? அப்ப நீ என்ன செய்யறனா முழுக்க முழுக்க தூண்டி விடுற. RSS உடைய செயல் திட்டம் என்ன? இந்தியா முழுக்க சாதிய சாதியா சில்லு சில்லா உடைஞ்சு நிக்கணும், அதுல குளிர்காயணும். ஏனென்றால் குஜராத் படுகொலையில் எப்படி ஆட்ச பிடிச்சாங்களோ அதே மாதிரிதான் இன்றைக்கு இந்தியாவில் ஆட்ச பிடிச்சிருக்காங்க. பல்வேறு மாநிலங்கள் கலவரத்தை இழுத்து இன்றைக்கு மணிப்பூர் பத்தி எரிந்துகிட்டு இருக்கு. புரியுதுங்களா? ரத்த சகதியில ஆட்சியை பிடிச்சு ஒரு ஆளுங்கட்சியின் மமதையில இன்னைக்கு பாஜக இருக்கு. அதே வேலையை தமிழ்நாட்டுல செய்யறதுக்கு துடிக்கிறாங்க. அது எடுபடாது. ஏன்னா தமிழ்நாட்டு அரசியல் களம் என்பது தந்தை பெரியாருடைய அரசியலை உள்வாங்கின மண், புரட்சியாளர் அம்பேத்கர் கருத்தியலை ஏற்றுக்கொண்ட மண். அப்படின்றப்ப இங்க வந்து பாஜக வேலை இல்லை, RSS வேலை இல்லை. நீங்கள் இன்னும் பல்வேறு அரசியலை முன்னெடுத்தாலும் சரி, இப்ப அந்த முருகன் மலை முன்னெடுத்தாங்கல்ல திருப்பரங்குன்றத்துக்கு, அது வந்து கந்தர் மலை, அது காதர் மலை கிடையாது சொன்னாங்கல்ல, இந்த மாதிரி எவ்வளவு அயோக்கியத்தனமான நீங்க அரசியலை முன்னெடுத்தாலும் அதை அத்தனையும் தவிடுபடி ஆக்குவது தமிழர்களுடைய அரசியல் இருக்கு. ஏன்னா உங்களுக்கு எத்தனை சீமாட்டிகள் வந்தா கூட நீங்க இந்த இடத்துல எந்த இதுவும் செய்ய முடியாது.
இல்லை, இந்த இடத்துல இன்னொரு ஒரு கேள்வி கேட்கலாம்னு நினைக்கிறேன். இப்ப thirumavalavan அவர்கள் வந்து நேரடியாக விமர்சனம் செய்கின்ற h raja அவர்கள் வந்து yuvaraj போன்ற நபர்கள்லாம் பாதுகாக்கிறதுக்கான காரணமா நம்ம எப்படி பார்க்கலாம்?
ஏங்க, சக்தி மெட்ரிகுலேஷன் பள்ளி இருக்குல்லங்க கள்ளக்குறிச்சியில, தங்கச்சி சிறுமதி இறந்துச்சுல, அந்த குழந்தை இறந்ததுக்கு கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி தான் யுவராஜுக்கு பெரும் தொகையை சக்தி மெட்ரிகுலேஷன் பள்ளியுடைய தாளாளர் ரவியும் சாந்தியும் கொடுத்துருக்காங்க யுவராஜுக்கு வழக்கு நிதியா. இந்த தீரன் சின்னமலை பேரை வச்சுக்கிட்டு கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை ஒட்டி உள்ள பகுதிகளில், சேலம் பகுதியில் கொடியேற்றுறதுக்கு உதவி பண்ணது நம்ம சக்தி மெட்ரிகுலேஷன் பள்ளியுடைய தாளாளர் ரவியும் சாந்தியும். புரியுதுங்களா? சிறுமதி வழக்குல சிறையில் இருக்கும்போது தொலைபேசி செல்போன் கொடுத்து உதவி செய்தது yuvaraj. இவங்களுக்கெல்லாம் சாந்திக்கு ரவிக்கும். அப்போ சிறைக்குள்ள இருந்தே செல்போன் கொடுக்குற அளவுக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு என்ன சொல்ற நிலையில் உள்ள தாதாவா இருக்கானா அவன் h raja இல்ல, அமித்ஷாட்டே பேசுவான். h raja மேல அமித்ஷாட்டே பேசுவான். ஏன்னா அமித்ஷாவும் h raja என்ன விரும்புறாங்களா, இந்தியாவில் ஒரு சாதி பெரும்பான்மை சாதியில இவன கூலிப்பட இருப்பானா, ரவுடிகள் இருப்பானா, அவனை கட்சிகள் கொண்டு வந்தா அவங்க பார்வை. அதற்கு யுவராஜை பயன்படுத்துறாங்க, yuvaraj அவங்க பயன்படுறான். புரியுதுங்களா? yuvaraj இன்றைக்கு நாடே கேவலமா சிரிக்குதுங்க. ஒரு ஒரு பரோல வர குடும்ப நிகழ்ச்சி கலந்துக்கிற, மரியாதையா போற, வாழ்த்துறோம் உன்னைய, நாங்களே பாராட்டுறோம், பரவாயில்ல சிறையில இருந்து வந்து அமைதியா போறாரு, வழக்குல நாங்களே சொல்றோம். ஆனால் சிறையிலிருந்து வந்து ஒரு ஆடம்பர திருவிழாவை கொண்டாடி அந்த ஒரு ஆடம்பர திருவிழாவிற்கு பல்வேறு அரசியல் கட்சிகள் பிஜேபியில இருந்து வர சொல்லி, பல ரவுடிகள் வர சொல்லி வச்சு அதை வந்து ஒரு விளம்பரமா கொண்டு போய் அதை டார்கெட் பண்ணி பல முதலாளிகளை இன்றைக்கு yuvaraj மிரட்டிக்கிட்டு இருக்காப்புல சிறைக்குள்ள இருந்து.
புரியுதுங்களா? அப்ப யுவராஜுடைய அரசியலை h raja ஏற்றுக்கொள்றாருன்னா இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். அப்ப ஆணவ படுகொலை எல்லாம் வந்து நடக்கணும்னு சொல்லி h raja சொல்றாரா? ஆணவ படுகொலை செய்கின்ற கூலிப்படை கும்பலுக்கு h raja பாதுகாப்பு கொடுக்குறாரா அப்படின்ற கேள்வி எழுப்பும்ல. நீங்க ஒரு ஒரு பேசுறதுக்கு ஒரு இது இருக்குங்க, எதை வேணாலும் பேசிட்டு போகணும்னா நான் சொல்றேன், நீ தேதி குறி, நீ இந்த இடத்துல பொதுக்கூட்டம் போடுற, thirumavalavan அவர்களை தலைவர் எழுச்சி தமிழற நான் அவதூறா பேசுறேன்னு சொல்லிட்டு நடந்து வா, பேசவா. நீ ஆம்பளை, நீ தேதி குறிச்சு நாள் குறிச்சு நீ வந்துட்டு போயிட்டனா நீ சொல்ற நான் கேட்கிறேன். சும்மா வந்துட்டு இந்த காவல்துறை வச்சு பேசுறது ஏன்னா போலீஸ் எல்லாம் நடமாட முடியுமாங்க? h raja காவல்துறை பாதுகாப்பு நடக்க முடியுமா? ரோட்ல கல்லை கொண்டு சின்ன பேர் எரிஞ்சு விடுவாங்க. h raja காவல்துறை பாதுகாப்பு இல்லாமல் நடந்து போனா சின்ன பையன் இருக்கான்ல, கல்லை கொண்டு எரிஞ்சு போடுவான். உனக்கு அவ்வளவு பயம் இருக்கான பாதுகாப்புக்கு ஆள் வச்சிருக்க. இப்ப நாங்களாம் நான் துப்பாக்கியோட அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம், இல்ல போலீஸோட அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம், புரியுதுங்களா? அப்ப ஒரு சமூகத்தில் பதட்டத்தை உண்டு பண்ணி சமூகத்துல இருக்கிற சிக்கலை தீர்க்கிறதுக்கு தான் பார்க்கணும் வழிய சமூகத்துல பதட்டத்தை மேலும் மேலும் உருவாக்கி விட்டு அதன் மூலம் அரசியல் செய்வதுதான் h raja போன்ற கும்பலுடைய வேலை.
நன்றி சார்.
நன்றி நன்றி.